Hi guys, இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்குறீங்க. ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு நியர்பை மார்க்கெட் எல்லாமே போய். இந்த சண்டே வந்து ஃபிஷ் மீட் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வர்றதோட சரி. நானும் அந்த மாதிரி இந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் இருந்த லோக்கல்லே அப்போ பார்த்த தேவைக்கு வாங்கிடுவேன். இந்த பல்காக ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரிலாம் வாங்கி போட்டதே ரொம்ப நாளாச்சு. ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தே ஆச்சு சொன்ன மாதிரி. மார்னிங் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக காஃபி குடிச்சிட்டோம் நானும் தியாப்பா. காஃபி குடிச்சிட்டு பாப்பாவை எழுப்பிட்டோம். அவளையும் தனியாக விட்டு போக முடியாது நாங்கள் மூணு பேர்னால. அதனால் அவளே எழுப்பி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் ஸ்கார்ஃப் கட்டிட்டேன். ஏன்னா இப்போல்லாம் நியூஸில் வந்து டென் ஓ கிளாக் மேலே வெளியே வராதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெயில் வந்து ரொம்ப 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 ஓவர். அதனால் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே கிளம்பி போய் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். நல்லா இந்த மாதிரி ஸ்கார்ஃப் கட்டேன்னா அந்த பின்னாடி முன்னாடி எல்லாமே நல்லா கவர் ஆகிக்கும். மார்க்கெட் போயிட்டு நான் வந்து ஸ்கார்ஃப் அவுத்துருவேன். இப்போ பாப்பாவை ரெடி பண்ணி கிளப்பி விட்டு அவளுக்கு வந்து சின்ன ஒரு தொப்பி மாதிரி ஹேட் மாதிரி அவளுக்கு போட்டு விட்டேன். மேரேஜ்க்கு முன்னாடி அம்மா வந்து வாடி வெளியே போயிட்டு வருவோம், கடைக்கெல்லாம் போய் கொஞ்சம் வெஜ்ஜஸ் வெஜிடபிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம்னு கூப்பிட்டா கூட போகவே மாட்டேங்க. ஏன்னா போனால் கட்டை போய் தூக்கணும், ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட நான் தூக்க மாட்டேன். ஏன்னா ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே வருவேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் வந்து காலையிலே நம்ம வந்து ஹஸ்பண்ட் எந்திரிப்பாங்களோ இல்லையோ, நம்ம எந்திரிச்சு கட்டப்பை தூக்கி ஒரு இடுப்பில் பிள்ளைய தூக்கிட்டு கிளம்பிட்டு கிளம்பிடுவோம். வா போகலாம் வா போகலாம் கடைக்கு போகலாம், வெங்காயம் தக்காளியெல்லாம் இல்லை, மீன் சிக்கன் ஏதாவது இருந்தால் வாங்கணும் வா வான்னு நம்ம போட்டு அணத்திடுவோம். அதெல்லாம் யோசிச்சுட்ருப்பேங்க நான். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேனே யோசிப்பேன். ஸோ சண்டே அதுவுமே இன்றைக்கி என்ன எடுக்கலான்னு பார்த்தப்போ தான் சரி ஃபிஷ் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்டு திடீர்னு. சரி ஃபிஷ் எடுக்கிறதுக்கு நாங்கள் எப்போவுமே வானகரம் மார்க்கெட்டில் தான் போவோம். ஃபிஷ் மார்க்கெட்டில் அங்கே கொஞ்சம் ஃபிஷ் வந்து சீப்பாக கிடைக்கும் அண்ட் பல்காக எடுத்துக்கலாம். அந்த ப்ரைஸ்லாம் நம்ம பல்காக கூட எடுத்துக்கலாம், ரொம்ப லாபம்தான். இந்த மார்க்கெட் வந்து இப்போ நான் காட்டுற மார்க்கெட் வந்து போகிற வழியிலே இருக்கிற மார்க்கெட்டு. போகிற வழியில் அப்படியே நுங்கையும் பார்த்தோம். நுங்கையும் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து ஐஸ் ஆப்பிளெலாம் இப்போ சாப்பிட்ணும், அவ்வளோ ஹீட்டில் இருக்கும் நம்மளே. இதுதான் இவங்க வானகரமே. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பைக் பார்க்கிங், இது இல்லாமல் உள்ள ஒரு பார்க்கிங் இருக்கும். அண்ட் மேலே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க. மேலெல்லாம் நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஏதோ க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு. நான் அதனால சின்ன ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். இந்த வாட்டி க்ரௌடு கொஞ்சம் கம்மி தான். இந்த ஃபி அந்த ஃபிஷ் பார்த்திங்களா ரொம்ப பெருசாக இருந்துச்சு வீடியோவில் விட. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சங்கரா மீன் தான் எடுத்தோம். கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லி வாங்கினோம். அதுக்கப்புறம் பன்ரொட்டி பலாப்பழம் விற்றுருந்தாங்க. எனக்கு வந்து ச கேரளாவில் வந்து சக்கப்பழம்னு சொல்லுவாங்க அதையே. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சக்கப்பழம். அதனால் பலாப்பழத்தையும் வாங்கிட்டு கால் கிலோ ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்தோம். வந்து இப்போ தான் வெங்காயம் தக்காளி ஒன்றுமே இல்லை வீட்டில், எல்லாமே சரியாக போச்சு. நான் தான் சொன்னேன்ல மார்க்கெட்டில் வந்து ஒன் அண்ட் ஆஃப் மந்த்க்கிட்டே ஆச்சு. அப்போ பார்த்தா தேவைக்கு நியர்பை லோக்கலே நான் வாங்கிப்பேன் அப்படின்னு. அதனால் வெங்காயம் எல்லாமே ரெண்டரை ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா அந்த மாதிரி, நாலு கிலோ நூறுரூவா. நம்மளுக்கு நாலு கிலோ தேவையில்லை. ஸோ அதனால் ரெண்டு கிலோ அது, ரெண்டரை கிலோ தக்காளி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இடையில தியாப்பாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஸோ அதனால் அவங்க வண்டியை நிப்பாட்டினாங்க. நான் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன் அதில். அப்புறம் அந்த மார்க்கெட்டில் போகிற வழியில் ஏதாவது வேணுமான்னு அதையும் பார்த்து அதையும் வாங்கிட்டு ஃபைனலாக ஒரு வழியாக வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கு ரீச் ஆனோடனே காலையில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக போனோம். இப்போ வந்து கருவாடு மாதிரி காஞ்சி வந்துட்டோங்க. வர்ற வழியிலே ரெண்டு ஜூஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காய பக்கோடா, ரெண்டு பீஸ் கேக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வந்தது அப்படியே உட்காந்து சாப்பிட்டோம். ஏன்னா காலையிலேயே ஒன்றும் செய்யலை. சண்டே மேக்ஸிமம் ஒன்றும் செய்ய மாட்டோம் நாங்கள். அன்றைக்கி வந்து ரெஸ்ட்டுன்னு சொல்லி செய்ய மாட்டோம். அப்போ வந்து சரி இந்த மாதிரி பசிக்குதுன்னு சொல்லி இந்த மாதிரி கேக்கு ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதையே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டு அடுத்தது அப்புறம் பாப்பாவுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஓமப்பொடி வாங்கினோம். அவளுக்கு அது காரமும் இருக்காது, சாப்பிடுவா, ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணி சாப்பிடுவான்னு அவளுக்கு ஓமப்பொடியும் வாங்கிட்டு வந்தோம். ஜூஸ் குடிக்கும்போது தாங்க அது ஒரு தெம்பாக இருக்குது. எப்போவுமே லெமன் ஜூஸு லெமன் ஷர்பத் நான் செஞ்சு வச்சுருவேன். இந்த வாட்டி ஒன்றுமே செஞ்சு வைக்கலை, இல்லாட்டி அது கூட குடிச்சிருக்கலாம். வீட்டை பார்த்தீங்களா எப்படி கிடக்குதுன்னு? இப்படி தான் வீடு இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு இனி எனக்கு டென்ஷன் ஆயிரும் அது க்ளீன் ஆகிறது வரைக்கும். பண்ருட்டி பலாப்பழம் கால் கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டதுலேயே the best பலாப்பழம், சக்கப்பழம்னே சொல்லுவேன். இப்போ நான் வந்து என்னென்ன வாங்கினேன் மார்க்கெட்டில் இருந்ததுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் போய் ரெஃப்ரெஷ் ஆகி சாப்பிட்டு முடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்து வந்து உட்காந்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஷமாம் வாங்கினேன், ப்ளஸ் ஒரு தர்பூசணி வாங்கினேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பருப்பு கீரை வந்து நான் செஞ்சதே கிடையாது. சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு வாங்கினேன். அப்புறம் வந்து தக்காளி வாங்கினாங்க. இது வந்து அஞ்சு கிலோ நூறுரூவா. நம்மளுக்கு அவ்வளோ தேவையில்லை, அதனால ரெண்டரை கிலோ குறைஞ்சதே அவங்க ரெண்டரை கிலோ தான் கொடுப்பாங்க ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அதுக்கு கீழே தரமாட்டாங்க. அதனால் அது ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரெண்டரை கிலோ வாங்கினேன். வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூவா. அதுவுமே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரெண்டு கிலோ தான் தருவாங்க. மினிமமே ஒன் கேஜி அந்த மாதிரி தரமாட்டாங்க. ஸோ டூ கேஜி கிட்ட வாங்கிட்டேன். அதுவும் முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா வந்து ஏதாவது பார்கெயின் பண்ணாங்கன்னா அசிங்கமாக இருக்குமா நீ பார்கெயின் பண்ணாத அப்படின்னு எங்கள் அம்மாவை திட்டுவேன். ப்ளஸ் வந்து அவங்க பார்கெயின் பண்ணியேம்மா நீ அவங்கள அழ வைக்கிற, அது அந்த காசே கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்பேன். ஆனால் நம்ம வந்து ஃபேமிலி லைஃப்பில் என்ட்ரு ஆனப்போ தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ கல்யாணம் ஃபஸ்ட்டு வருஷம் நான் பார்கெயினே பண்ண மாட்டேன் அப்படின்னு என்னன்னு கேட்பேன். சரி கொடுத்துட்டு வா கொடுத்துட்டு வான்னு என் ஹஸ்பண்டே சொல்லுவேன். ஆனால் இப்போல்லாம் பார்கெயின் அவரை அழ வச்சுட்டு நான் வருவேன். அண்ணா கொடுங்கண்ணா கொடுங்கண்ணான்னு கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட வாங்கிட்டு தான் வருவேன். இந்த பழம் பார்த்தீங்களா, ர ரஸ்தாலியா இந்த பழம் பேர், நாட்டு ரஸ்தாலின்னு சொல்லி ஒன்றரை கிலோ நூறுரூவாக்குன்னு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ஹஸ்பண்ட் வாங்கியிருந்தாங்க. ஸோ நான் அந்த சைடு தர்பூசணி பார்க்க போனப்போ ஹஸ்பண்ட் வாங்கினது. அண்ட் பாப்பாவும் மோரோவர் நல்லா ஃப்ரூட்ஸ் லைக் பண்ணுறா. சரி அவளுக்கு தான் மேக்ஸிமம் நம்ம தர்பூசணி அதெல்லாம் வாட்டர் மெலன்லாம் வாங்கி கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து டூ கேஜி ஹண்ட்ரட், அதில் ஒரு ஒன் கேஜி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதையும் வாங்கினோம். இப்போ வந்து நான் எல்லாமே அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ட்ரே வந்து நான் பாப்பாக்காண்டி தான் வாங்கினேன். ஏன்னா சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் கொட்டி விட்றா. இதுனா அடுக்கு ட்ரேனா எடுத்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி நான் கவுண்டர் டாப் மேலே வச்சுருவேன். ஸோ அது வந்து அப்படியே நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது வந்து நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ண, உங்களுக்கு லிங்க் வேணால் சொல்லுங்கள், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து பேபிஸ் இருக்குதுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி. ப்ளஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி பிளாஸ்டிக்னு நான் சொல்லுவேன். சூப்பராக க்ரிப்பாக திக்காக இருக்கும். அவங்க கொடுக்குற லோ பட்ஜெட்டுக்கு லோ பிளாஸ்டிக்கெல்லாம் கிடையாது, நல்லா குவாலிட்டியாகவே கிடைக்கும். நான் வந்து ஒவ்வொன்றா அடுக்கிட்டுருக்கு. இது வந்து டோட்டல் ஃபோர் லேயர்ஸ் வரும். ஸோ கீழே வந்து பெரிய வெங்காயம், மேலே சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு. எப்பவுமே கார்லிக் அந்த மாதிரி நீங்கள் போடும்போது இந்த மாதிரி ஒரு டிப் தான், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் விரிச்சிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா கார்லிக் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த ஓட்டை வழியாக உங்களுக்கு அதில் இதெல்லாம் மெஸ்ஸி ஆயிரும், போயிடும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா கார்லிக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், மிஸ் ஆகாது, சூப்பராக இருக்கும். ஃபைனலி எல்லாமே அடுக்கி முடிச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. இது எடுத்துகிட்டு போய் நான் வந்து கவுண்டர் டாப்பில் வச்சுட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சுது. எப்போவுமே டாப்பில் வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி நான் வச்சுருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு ஓயாமல் நம்ம வந்து அடிக்கடி போய் ஃப்ரிட்ஜில் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னுக்காண்டி. இந்த டூ அண்ட் ஆஃப் கேஜி தக்காளியுமே எல்லாமே நல்லா இருக்காது. அதுலேயும் ஒரு அஞ்சாறு தக்காளி அடிபட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி அடிப்பட்ட தக்காளி நான் எடுத்து வெளியே வச்சுருவேன். வெளியே வச்சுட்டு அப்பப்போதைக்கு ரெண்டு நாள் யூஸ் பண்ணி முடிச்சிருவேன். மித்த நல்ல தக்காளியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் போட்டேன்னா எனக்கு நியர்பை ஒரு டூ வீக்ஸ்க்கே கிடக்கும். ஸோ அதனால் இப்போ எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு அண்ட் அரேஞ்ச் பண்ணியும் வச்சாச்சு. பேபிஸ் இருக்கிற வீட்டில் அந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் ஆர்கனைசர்ஸ் எப்போவுமே பெஸ்ட்டு தான். இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.